وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அவனை வணங்கி வழிபடுவதற்கான ஏராளமான வணக்க முறைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அந்த வணக்க முறைகளை இந்த உலகத்தில் நாம் சரியான முறையிலே செயல்படுத்தினோம் என்று சொன்னால் அவர்கள் நிம்மதியான அமைதியான ஒரு வாழ்க்கையிலே மறுமையில் இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவ்வாறு அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்காமல் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம், மறுமையை நம்பியிருக்கிறோம், வானவர்களை நம்பியிருக்கிறோம், தூதர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அந்த நம்பிக்கையின் பால் நம்முடைய வாழ்க்கை சரியாக இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அவர்களுக்கு கடுமையான கொடுமையான வேதனை நாளை மறுமையில் இருக்கிறது என்பதையும் நமக்கு எச்சரிக்கிறார். இந்த உலகத்திலே நாம் கூட நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கிற பரிசுகளை வழங்குவதை பார்க்கிறோம். படிக்காத மாணவர்களுக்கு தண்டனை கொடுப்பதையும் கண்டிப்பதையும் அவர்களை திருத்துவதற்கான முயற்சிகளில் இந்த உலகத்தில் நாம் ஈடுபடுவதற்கும் பார்க்கிறோம்.
அதுபோல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து அவர்களுக்கு நன்மையும் தீமையும் விளக்குகிற ஞானத்தையும் வழங்கி, யார் இந்த உலகத்திலே அப்படி இறைவனுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்களுக்கு மகத்தான வாழ்க்கையை மறுமையில் ஏற்படுத்துகிறார். இந்த உலகத்திலே யார் இறைவனுக்காக வேண்டி தன் மனோ இச்சையை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை மறுமையில் வைத்திருக்கிறார். ஏனென்றால் உலகத்துடைய வாழ்க்கை ஆசாவாசங்களை பார்க்கும் பொழுது எல்லோரையும் போல நாமும் அப்படி சந்தோஷமாக வாழ்ந்தால் என்ன? சந்தோஷமாக வாழ்வது தப்பல்ல. வாழ்க்கை என்பது சந்தோஷமாக சந்தோஷத்துக்கு தான் வாழ்கிறோம், மகிழ்ச்சிக்கு தான் வாழ்கிறோம், நிம்மதிக்கு தான் வாழ்கிறோம், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் சில பல கட்டுப்பாடுகள் நம்மை எப்படிப்பட்ட சிந்தனையின்பால் தள்ளிவிடுகிறது என்று சொன்னால், நாம் இப்படி வாழ்றதுனால நமக்கு ஏதோ ஒரு நெருக்கடியான வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்கிறதோ, தண்ணி அடிக்க கூடாது, தம் அடிக்க கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, சூதாடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கலப்படம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, யாரையும் மனசு புண்படுகிற அளவுக்கு கூட பேசக்கூடாது, பிறருக்கு அநீதி வைக்கக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது, இப்படி என்று ஏராளமான கட்டுப்பாடுகள் இஸ்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு கற்றுத்தருகிறது. அப்ப இந்த வாழ்க்கையினுடைய இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் பார்க்கிற நேரங்கள் நம் உள்ளத்துல எப்படிப்பட்ட சிந்தனை வரும் என்று சொன்னால், அட போடா, இவ்வளவு கட்டுப்பாடு தான் நம்ம சமாளிக்கிறது. சிந்தனை மனுஷனுக்கு எப்படி வரும் என்றால், சரி ஏதோ ஒரு விஷயத்துல கட்டுப்பட்டு இருந்தா ஓகே, ஆனா இதையும் செய்யக்கூடாதுன்றாங்க, நெருக்கடியான நேரங்கள்ல வட்டிக்கும் போகக்கூடாதுன்றாங்க, இப்படி வட்டி வாங்க போனால் அது ஹராம் என்று சொல்றாங்க, எந்த வகையிலும் இந்த உலகத்துல என்ஜாய் பண்ற மாதிரி மத்தவங்க என்ஜாய் பண்ற மாதிரி நம்மளும் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லி ஏதாவது தப்பு தண்டான் பக்கம் போனாலும் அதுவும் இறைவனுக்கு பிடிக்காது, இறைவன் நாளை வறுமை அதற்காகவும் கேள்வி கொடுப்பாங்க என்று சொல்றாங்கன்னு சொல்லி எல்லா பக்கங்களையும் இறுக்கி சாத்துகிற, தீமையுடைய வாயிலை அடைக்கிற எல்லா வேலைகளையும் இஸ்லாம் செய்கிறது. அவ இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம அவ்வளவு உள்ளத்துல எப்படிப்பட்ட சிந்தனை வந்துடும் என்று சொன்னால், சைத்தான் நமக்கு அதையெல்லாம் அழகுபடுத்தி காட்டி இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியான வாழ்க்கையை போல இறைவன் சில சைத்தான் சித்தரிப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி சொன்னார்கள்? இந்த உலக வாழ்க்கை என்பது மூமின்களாக இறைவனை யார் நம்பி இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ அப்படிப்பட்ட மூமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது சிறைச்சாலைதான். ஒரு ஜெயில போய் நம்ம சுதந்திரமா எப்படி இருக்க முடியும்? அப்படி எப்படி அடைச்சு போட்டு வச்சிருப்பானா, அது மாதிரி இந்த உலகத்திலே வாழ்க்கையில மூமின்களுக்கு சிறைச்சாலை போலதான் இருக்கும். ஆனால் இறை நிராகரிப்பாளர்களுக்கு, இறைவனை நினைக்காதவர்களுக்கு, இறைவனை மறுப்பவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சொர்க்க சோலையாக இருக்கும்.
அவர் ரெண்டையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலையாக இருக்கும், இறை நிராகரிப்பாளர்களுக்கு சொர்க்கச்சோலையாக இருக்கும். அப்ப இந்த உலக வாழ்க்கையில ஒரு மூமினான வாழ்க்கை என்பது பல்வேறு நெருக்கடிகளை சமாளித்து வாழ்வது என்பது அவன் உயர்ந்த ஒரு பரிசுக்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு தேர்வுகளை நாம் எழுதுவதாக இருந்தால் அந்த தேர்வுக்கு சில கட்டுப்பாடு இருக்கும். இத்தனை மணிக்குள்ள வரணும், இவ்வளவு கேள்விக்கு பதில் அளிக்கணும், இவ்வளவு மார்க் எடுத்தா பாஸ், இவ்வளவு மார்க் எடுத்தா ஃபர்ஸ்ட் ரேங்க், இவ்வளவு மார்க் எடுத்தா செகண்ட் ரேங்க், இவ்வளவு மார்க் எடுத்தா இந்த பிரைஸ் என்று ஒரு தேர்வலையில எத்தனை கட்டுப்பாடுகள் இருக்குமோ அத்தனை கட்டுப்பாடுகள் இந்த உலகத்தில் இருக்கிற நாமே போடும் பொழுது இறைவன் ரப்புல் ஆலமீன் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்து பராமரிக்கிற ரப்புல் ஆலமீனாக அல்லாஹ் நாளை மறுமை வாழ்க்கை நமக்கு நல்லவர்களுக்கு சொர்க்கத்தை தயார்படுத்துகிறான் என்றால் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடை நமக்கு போடுவானே இல்லையா? இதைதான் நம் உள்ளத்தில் முதலில் வைக்க வேண்டும். ஏனென்றால் நம் உள்ளத்தில் எப்படிப்பட்ட சிந்தனை வருது என்றால், சைத்தான் இந்த உலக வாழ்க்கையுடைய ஆசாவாசங்களை பார்த்து நம்மளை வழிகெடுக்கத்தான் செய்வான். அந்த சிந்தனையிலிருந்து உள்ளத்தை உள்ளத்துடைய சிந்தனையை கொஞ்சம் மாற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அவர்கள் இறை தூதராகி இந்த சமூகத்தை சீர்படுத்துவதற்கு முன்பாக வரைக்கும் எத்தனையோ தவறுகளையும் பாவங்களையும் பண்ணி கொண்டிருந்த மக்கள் தான். அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றியான அச்சத்தை ஊட்டுகிற நேரத்தில், அந்த மூமியுடைய உள்ளங்களில் அல்லாஹ்வை பற்றியான பயம் ஏற்படுகிற நேரத்தில், மறுமையை பற்றியான பயம் ஏற்படுகிற நேரத்தில், அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ்வை பற்றியும் மறுமையை பற்றியும் பயந்து இந்த உலக வாழ்க்கையிலே தன் மனோ இச்சைக்கு இடமளிக்காத வகையிலே தன்னுடைய பாவங்களை விட்டு அவர்கள் அப்புறமாய் கொண்டார்கள். நாம் நம்முடைய உலக உள்ளத்தில் அப்படிப்பட்ட சிந்தனையை ஊட்டுகிற இடமாக இருக்கிறதா? அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், வதக்கீர், அவர்களுக்கு நீங்கள் நினைவூட்டுங்கள், அறிவுரை சொல்லுங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், அந்த மூமின்களுக்கு நீங்கள் சொல்லுகிற அறிவுரை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் அது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் உள்ளத்தில் அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி சொன்னால், மறுமையை பற்றி சொன்னால், மார்க்கத்தை பற்றி சொன்னால் அந்த அறிவுரை அவருடைய உள்ளத்தை பயனளிக்கக்கூடியதாக, இறைவா இத்தனை நாள் நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே அந்த தப்பின் பக்கம் போகாத மனிதனாக என்னை ஆக்கு என்ற சிந்தனை அவன் உள்ளத்தில் வரும் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். இன்னமல் மூமினீன, அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்கிறான், மூமின்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் பயத்தால் நடுநடுங்கக்கூடியதாக மாறிவிடும். அல்லாஹ் என்று அவங்க முன்னாடி நீங்க போய் சொன்னால் அல்லாஹ்வை பற்றியான பயம் உள்ளத்தில் ஏற்பட்டு நான் இவ்வளவு தப்பு பண்ணிட்டேனே, இவ்வளவு பாவம் பண்ணிட்டேனே என்று அவனே தன்னை திருத்துகிற, அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிற, நான் தொழாமல் இருந்துட்டேனே, எனக்கு தொழுகை பற்றி நல்லா தெரியும், ஆனால் தொழுகாமல் இருக்கிறேன், சுபுடைய தொழுகையுடைய சிறப்பை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் நான் தொழாமல் இருக்கிறேன். அதற்கு முன் தொழுகிற சுன்னத்துடைய தொழுகை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் அதை பற்றி தொழாமல் இருக்கிறேன். சைத்தானுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு பெரிய மோசமான நிலையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறானே இறைவா என்ற அந்த பயம் உள்ளத்தில் ஏற்பட்டு தன்னை மாற்றிக் கொள்கிற மனநிலைக்கு அவன் வந்து விடுவான். இதுதான் உள்ளத்திலே வர வேண்டிய மிக முக்கியமானது. நாம் இத்தனை செய்திகளை நமக்கு முன்னணி சொல்வதற்கான காரணம், நாம் நம்மை மட்டும் திருத்தாமல் நம்மை சார்ந்திருக்கிற குடும்பத்தையும் சேர்த்து திருத்தி அவர்களை ஒழுங்குபடுத்தி நாமும் அவர்களும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்திலே வாழ்கிற மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறார். நாம் இந்த உலகத்திலே அப்படி அல்லாஹ்வை பற்றி மறுமையை பற்றி பயந்து வாழ்வது மட்டும் பெருசல்ல. நான் அந்த போதனையை பல பேருக்கு உலகத்தில் கொண்டு சேர்ப்பது மட்டும் பெருசல்ல, என்னை திருத்துவதோடு சேர்த்து என் குடும்பத்தையும் திருத்த வேண்டும், என் மனைவியை நான் சரிப்படுத்த வேண்டும், என் பிள்ளைகளை நான் சரிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே அப்படிப்பட்ட செய்தியைத்தான் நமக்கு சொல்லுகிறான். நரகத்திற்கு மறுமையை பற்றி எச்சரிக்கை எச்சரிக்கை செய்கிற இடத்திலே, அல்லாஹ்வை பற்றி எச்சரிக்கை செய்கிற இடத்திலே நரகத்தை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசிக்கும் வ அஹ்லிக்கும் நாரா. அன்ஃபுசக்கும் அஹ்லிக்கும் நாரா. எப்படிப்பட்ட செய்தி? உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த நரக நெருப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் அதனுடைய நெருப்பு மனிதர்களும் கற்களுமாகவே இருக்கும். அதில் எப்படிப்பட்ட செய்தி இறைவன் சொல்கிறான், உங்களை எப்படி மறுமையில காப்பாற்றணும்னா என்னையோடு சேர்த்து என் பிள்ளைகளையும் என் மனைவியையும் என் தாயையும் என் தந்தையும் அவர்களையும் சேர்த்து காப்பாற்றுகிற. நான் மட்டும் சொர்க்கத்துக்கு போனா பரவாயில்ல. சில நேரம் நம்ம என்ன நினைச்சிடறோம்னா, நான் வந்து சரியா தான் இருக்கிறேன் பாய், என் வீட்டுல சொன்னா அது கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க திருந்தல, அவங்க பிள்ளைங்க கேட்கல என்று நம்ம அசால்ட்டா கடந்து விட்டுடுறோம். அவர்களை திருத்துவதுதான் மிக முக்கியமான செய்தி. நான் ஊர் உலகத்துக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணலாம், உலகத்துக்கெல்லாம் போய் தாவா பண்ணலாம், உலகத்துக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணலாம். ஆனா முதல்ல செய்ய வேண்டிய இடம் எங்க? வாண்டிர் அஷீரத்தக்கல் அக்ரபி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இட்ட முதல் கட்டளை என்ன? நபியே, உனது நெருங்கிய உறவினர்களுக்கு முதலில் நீ எச்சரிக்கை செய். என் மனைவியை சரிப்படுத்துகிற, என் பிள்ளைக்கு சரிப்படுத்துகிற அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி சொல்லியிருக்கிறோமா? மறுமையை பற்றி அவர்களிடத்தில் சொல்றோமா? செய்கிற பாவத்தை பற்றி எச்சரிக்கை செய்கிறோமா? தொழாமல் இருக்கிற மனைவிடத்தில் தொழு என்ற கட்டளையை பற்றி சொல்கிறோமா? தொழாமல் இருக்க மறுமையோட தண்டனை பற்றி சொல்கிறோமா? என் பிள்ளையை உட்கார வச்சு, என் மனைவியை உட்கார வச்சு, என் குடும்பத்தாரை உட்கார வைத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மீது இருக்கிறது. அதுக்கு மேல அவங்க திருந்ததும் திருந்தாலும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. ஆனால் சொல்லுகிற கடமை அவரையும் சேர்த்து நாம் எல்லோரும் சொர்க்கத்துக்கு போக வேண்டும். உலகத்து வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறது பெருசல்ல. இங்க நிறைய காசு சம்பாதிக்கிறது, நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறைய வீடு கட்டுறது, நிறைய சுகமா வாழ்றது, இந்த உலகத்துல வாழ்வு மட்டும் பெருசல்ல. இந்த உலகத்திலே வாழ்வதை விட மறுமை சிறந்தது.
இந்த உலக வாழ்க்கையை விட அது சிறப்பானது இறைவா, அதற்காக வேண்டி என் மனைவியின் பிள்ளையும் குடும்பத்தாரையும் திருத்துகிற நிலையை அல்லாஹ் சொல்கிறான், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை வச்சு காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதனுடைய நெருப்பு எப்படிப்பட்டதாக மனிதர்களின் கற்களையும் தான் அதற்குள்ள எரிபொருளாக நான் வைத்திருக்கிறேன். மனுஷனை கல்லையும் போட்டு அல்லாஹ் அந்த நெருப்பை மூட்டுறான்னா எவ்வளவு பெரிய கொடூரமானதாக இருக்கும். அதுக்கு மேலே அல்லாஹ் சொல்றான், அதன் மீது கொடூரம் கொண்ட வானவர்களை அவன் ஏற்படுத்தியிருக்கிறான். அவர்கள் அல்லாஹ் இட்ட கட்டளையை மாறி செய்யவே மாட்டார்கள். ஏதாவது பரிதாபம் பார்த்து சரி ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி அந்த வானவர்களிருந்து வெளியே போயிடலாமான்னு பார்க்க முடியாது. நீ உலகத்தில் செய்த பாவத்திற்காக இங்கே கடை. அல்லாஹ்வா பார்த்து கருணை பொழுந்தவர்களை தவிர யாரும் அதிலிருந்து வெளியே வர முடியாது என்று நினைக்கும் பொழுது என்னுடைய குடும்பத்தாருக்கான அறிவுரை, எச்சரிக்கை, தாவாவை நான் எங்கே செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் அதை நாம் மறந்துடுறோம். நான் தொழுகை காலையில் எழுந்து என் மனைவி எழுப்பிவிட்டு என் பிள்ளை எழுப்பிவிட்டு தொழுவதில்லை. தொழுகைதான் நம்ம மறுமையிலான வெற்றியுடைய முதல் தளம். அந்த தொழுகையை ஒருவன் சரியாக செய்துவிட்டால், அதை நிறைவேற்றிவிட்டால் பெரும்பாலான பாவங்களை விட்டு அவன் அப்புறப்படுகிறான். ஏனென்றால் இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை என்பது உங்களை மானக்கேடான காரியத்தை விட்டு, தீமையான செயலை விட்டு உங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது தொழுகும் பொழுது அல்லாஹ்வை நிற்கிற இறைவனை பார்க்கிறான், என்னை கண்காணிக்கிறான் என்ற பயம் உனக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும் பொழுது அல்லாஹ் என்னை கண்காணிக்கிற அந்த கண்காணிப்பு எல்லா நேரத்திலும் கண்காணிப்பானே என்ற பயத்தால் அவன் பாவத்திலிருந்து வெளியே வருவான். அவன் உலகத்தில் போய் பெரும்பாலும் தப்பு செய்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா அது தொழுகையில் இருக்கிறான், அல்லாஹ்வை நினைக்கிறான், அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிறான். அதைத்தான் முதலிலே இஸ்லாம் செய்ய சொல்லுகிறது. முதல் கடமையான அந்த தொழுகையை நான் என் பிள்ளைக்கும் பெற்றோருக்கும் மனைவிக்கும் சொல்லுகிற மனிதனாக ஒருவருக்கு ஒருவர், மனைவி கணவனுக்கும், கணவன் மனைவிக்கும், பிள்ளை தாய்க்கும், தாய் பிள்ளைக்கும், எல்லோருக்கும் சேர்த்து நாம் அப்படி செய்யறோமா? சிந்திச்சு பாருங்க. நம்ம குடும்பத்தில் அப்படிப்பட்ட நிலையை எத்தனை பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்திச்சு பாருங்க. ஆனா வெளியே போகிறதுக்காக வேண்டி எத்தனை இடங்களை நம்ம முயற்சி பண்றோம். எங்கேயோ ஒரு இடத்துக்கு டூர் போகணும், எங்கேயோ முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம சொந்த பந்தம் எல்லாருக்கும் போன் போட்டு கூப்பிடுவோம், எல்லாரையும் கரெக்டா டைமுக்கு அசம்பிளா வைப்போம், அதுக்கான பொருளாதாரத்தை திரட்டுவோம், அதுக்கான ஷெடியூலை போடுவோம், எல்லாம் செய்வோம். ஆனா நன்மையான காரியத்துக்கு, தொழுகைக்காக வேண்டி அப்படி நன்மையான காரியத்துக்காக அந்த மாதிரியான நிலையில் நம்முடைய செயல்பாடை நாம் திருத்திருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. அந்த சிந்தனை எப்பொழுது வரும் என்றால் அல்லாஹ் நாளை மறுமையிலே என்னை எழுப்பி நிப்பாட்டுவான், விசாரணை செய்வான், அந்த சொர்க்கத்திலே நல்லவர்களை அனுப்புவான், பாவிகளை நரகத்தின் பால் தள்ளுவான். அந்த நரகம் கொடூரமானது, பயங்கரமானது, ரொம்ப மோசமானது என்ற எண்ணம் உள்ளத்திலே வரும் பொழுதுதான் இந்த உலகத்திலே அதன் பக்கமான ஒரு பயம் உள்ளத்திலே இருக்கும். அதனால அல்லாஹ் நரகத்தை பற்றி அவ்வளவு செய்தியை சொல்கிறான். நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த நரக நெருப்பிலே வாழுகிற அந்த வே- அந்த நரகவாசிகளுக்கு எப்படிப்பட்ட நிலை? ஏற்கனவே கடுமையான வெப்பம், அங்க இருக்கிற வெப்பம் இருக்குல்ல, அல்லாஹ்விடத்தில் இருக்கிற வெப்ப- வெப்பத்துல எழுபதுல ஒரு நூத்துல ஒரே ஒரு மடங்கு உலகத்துல இருக்கு. இந்த ஒரு நெருப்புக்கு அவ்வளவு கொடுமை என்று சொன்னால், இதை விட பன்மடங்கு பெருசா இருக்கிற அந்த நரக நெருப்புல ஒருத்தர் வெந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்கே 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 அவன் பெரும் கடுமையான வேதனை இருக்கிற நேரங்கள்ல அவன் தவிச்ச தா வாய்க்கு தவிச்ச நாவுக்கு தண்ணி கேட்கிற நேரத்துல அவனுக்கு கொடுக்கப்படுகிற நீர் எப்படிப்பட்ட தெரியுமா? கொதி நீராக கொடுக்கப்படும். கொதிக்க கொதிக்க அப்படியே செம்பு கொதிப்பதை போல அவர்களுக்கு நீரை கொண்டு கொடுப்போம். அந்த நீரை வாங்கி கொண்டு அவன் நடந்து மடங்கு மடங்கு குடிப்பான். எவ்வளவு கொஞ்சம் சூட நாக்குல டீ பட்டாலே ஒரு ரெண்டு நாளைக்கு டீ குடிக்க முடியாது. கொஞ்சம் சூடு அப்படி நாக்கு சுட்டு போச்சுன்னா அந்த சூடே நாலு நாளைக்கு நமக்கு டீ குடிக்க முடியாது, தண்ணி சார் குடிக்க முடியாது, சாப்பிட முடியாது என்றால் அவ்வளவு கொதிநீராக இருக்கிற அந்த நீரை அவன் வாங்கி குடிச்சுட்டே இருப்பான் என்று சொன்னால் அது அவனுடைய தாகத்தையும் தணிக்காது, அவனுடைய பசியும் போக்காது. அங்கே ஜக்கூம் என்ற முள் மரம் இருக்குல்ல, முள்ளாலான மரம், அந்த மரத்துடைய செடி அவனுக்கு கொடுக்கப்படுமா? அதை வாங்கி அவன் தின்னுவான். முள் மரத்தை அதை அவன் திங்குவான். எப்படி திங்குவான்? அதை பசி போயிடுமோ, தாய் நமக்கு போயிடுமோ நினைச்சு உலகத்துல பசி தீக்க சாப்பிடுவாங்க, அது மாதிரி அவன் சாப்பிடுவான். ஆனால் அதுவும் அவனுடைய பசியை போக்காது. இன்னும் ஒருபடி மேலே போய் அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆனிலே நரகத்தை பற்றி எடுத்து பார்க்கிற நேரத்துல இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்கிறான், அவன் அந்த நேரத்துல தவிச்ச தா வாய்க்கு தண்ணி கிடைக்குமான்னு நினைப்பான்ல, அந்த நேரத்துல அங்கே நரகவாசியுடைய சீழ் அவர்களுக்கு கொடுக்கப்படும். சீழ் லைட்டா ஒரு புண்ணிலிருந்து வெளியே வந்தா அந்த ஸ்மெல்லு நம்மளால தாங்க முடியாது. அதையே அவனுக்கு குடிக்கிற பானமாக கொடுத்தா அந்த பானத்தை வாங்கி அவன் குடிப்பானா? அவ்வளவு கொடுமையாக அந்த நாத்தம் கொண்ட அந்த சீலை வாங்கி அவன் குடிப்பான், அது அவனுடைய பசியை போக்காது என்று சொல்கிறார். அங்கே ஆடைகள் எப்படி இருக்கும்? அங்கே தாராளான ஆடை, நெருப்பாலான ஆடை. இன்னைக்கு நம்ம எப்படி ட்ரெஸ் போட ஆசைப்படுறோம்? வெயில் காலத்துல ஆனா காட்டன் ட்ரெஸ், பனிக்காலமானா நமக்கு எப்படி சொட்டு மாதிரி எப்படி தாங்குமோ அது மாதிரி ட்ரெஸ் போட ஆசைப்படுறோம். வெயில் காலத்துக்கு ஒரு ட்ரெஸ், மழை காலத்துக்கு ஒரு ட்ரெஸ், பனி காலத்துக்கு ஒரு ட்ரெஸ், விதவிதமாக ட்ரெஸ் போட ஆசைப்படுறோமே. அங்கே நரகவாசிகள் எப்படிப்பட்ட நிலையில் இருப்பார் என்றால் அவர்கள் தாராளான ஆடை, நெருப்பாலான ஆடையை போடுவார். இதெல்லாம் யாருக்கு என்று சொன்னால் இந்த உலகத்தில் இறைவனுடைய சொல்லை மறுத்தவர்களுக்கு, அதை மறைத்தவர்களுக்கு, அல்லாஹ்வை பற்றி பயப்படாமல், மறுமையை பற்றி பயப்படாமல் இந்த உலகத்தில் வாழுகிற வாழ்க்கை இருக்குல்ல, தன் மனம் போன அடிப்படையில் வாழ்க்கை. அதனாலதான் அல்லாஹ் சொல்கிறான், யார் தன் மனோ இச்சையை கட்டுப்படுத்தி வாழ்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை இறைவன் உறுதிப்படுத்துகிறார்.
தன் மனோ இச்சை, எனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் இந்த உலகத்தை செய்ய நான் வரல. இறைவன் எதை ஆசைப்பட்டு என்னை செய்ய சொன்னானோ அதை செய்வதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறேன். வட்டி ஹராம், அது ஹராமாக்கப்பட்டது. அல்லாஹ் தூதரை தடுத்தார்கள், இறைவன் அதை தடுத்தார். இந்த உலகத்திலே மூமினாக இருக்கிற நான் அதை செய்ய மாட்டேன், அல்லாஹ் அதை தடுத்திருக்கிறான், தடுத்தது பக்கம் நான் போக மாட்டேன். ஆக்கி வருவா ஊக்கிலகு காத்திபகு ஷாஹிதை. வட்டி வாங்குவது, வட்டி கொடுப்பது, வட்டிக்கு சாட்சி கையெழுத்து போடுவது, வட்டி கணக்கு பதிவு செய்வது எல்லாம் ஹராம். அதில் நான் செய்ய மாட்டேன், அதை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. அதனால் இந்த உலக வாழ்க்கையை ஆசவாசம் என்று ஆசைப்படக்கூடாது. ஏன்? அது ஹராமானது. அதன் பக்கம் போனால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பாவியாக நரகவாசியாக எழுப்பி நிப்பாட்டப்பட்டவனே என்ற பயம் அவனுக்கு இருந்தால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், யார் வட்டியை வாங்கி உண்ணுகிறார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே ஷைத்தான் தீண்டப்பட்ட பைத்தியக்காரனை போல் எழுப்பி நிப்பாட்டப்படுவார். இதைவிட ஒரு பெரிய சொல் வேணுமா? இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கை ஏதோ அரைகுறையான ஒரு சந்தோஷத்தோடு வாழ்ந்து போகிறோம், அங்கேயாவது நிம்மதியான வாழ்க்கை இருக்கலாம் என்று நினைக்கிற நேரத்துல அங்கே அவன் பைத்தியக்காரனாக, பாவியாக, நரகவாசியாக, அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக, சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே அல்லாஹ் அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். மறுமையுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? நல்லவனா இருந்தா உயிரோட சொர்க்கத்துல இருப்பான், பாவியா இருந்தா உயிரோட நரகத்துல இருப்பான். நரகத்துக்கு போனால் செத்துருவான் கிடையாது, சாவுக்கே அல்லாஹ் அங்கே சாவை கொடுப்பான், மரணத்துக்கே அங்கே மரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே அந்த மரணத்தை ஒரு ஆட்டு வடிவிலே உருவாக்கி அதை அறுத்து பலியிடச் சொல்லுவார். மரணத்திற்கு அங்கே மரணம் கொடுக்கப்படும். யாரும் மரணிக்க மாட்டார்கள் மறுமையில், எல்லோரும் உயிரோடு இருப்பார்கள். சொர்க்கவாசிகளும் உயிரோடு இருப்பார்கள், நரகவாசிகளும் உயிரோடு இருப்பார்கள். பாவிகள் நரகத்தில் இருப்பார்கள், நல்லவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். அந்த சொர்க்கத்தில் இருக்கிற இன்பங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் அந்த சொர்க்கத்துடைய இன்பத்திற்காக எனக்கு தா அல்லாஹ் இடத்தை. ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்களே, இறைவனிடத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த உலகத்துல ஒரு பெரிய மன்னனுடைய மனைவி, நிறைய காசு பணம் இருந்தது, அதிகாரம் இருந்தது, சுகபோகம் இருந்தது, இத்தனை வாழ்க்கை வைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்திர ரப்பிலே இறைவா எனக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை எழுப்புவாயாக அல்லாஹ். பைத்தில் ஃபில் ஜன்னா, பை வீட்டை எழுப்ப அல்லாஹ், மாளிகையை தா அல்லாஹ், சொர்க்கத்திலே எனக்கு ஒரு மாளிகையை தா அல்லாஹ், இந்த கொடுங்கோல பாவியிடத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பை தா அல்லாஹ். ஒரு மன்னனுடைய மனைவி, எப்படிப்பட்ட ராஜாவுடைய மனைவி, எவ்வளவு சுகத்தோடு இந்த உலகத்திலே வாழலாம். அவன் தன்னை ரப்புக்கும் ஆளா, இறைவனுக்கெல்லாம் மிகப்பெரியவன் நான் தான் என்று அகம்பாவத்தை ஆணவத்தை அழிகிறான், அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கிறான். இப்படிப்பட்ட பாவியோடு நான் வாழ்ந்து விடாமல் உன்னிடத்தே சொர்க்கத்தில் இடம் வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களே, அப்படிப்பட்ட மூமின்களை தான் ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் அல்லாஹ் முன்மாதிரியாக சொல்கிறான். வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமன ஆமனு இம்ராத்த ஃபிரௌன். இந்த ஃபிரௌனுடைய மனைவி இருக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் ஒட்டுமொத்த மூமின்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு இல்லாத சுகமா, அவங்களுக்கு இல்லாத காசா, அவங்களுக்கு இல்லாத அதிகாரமா, அவங்களுக்கு இல்லாத வசதி வாய்ப்பா, எல்லாத்தையும் தூக்கி எறிகிறாங்க. வேண்டாம், இந்த உலக அற்ப சுகத்தை நான் அனுபவிக்க ஆசைப்படவில்லை. நிரந்தரமாக அல்லாஹ்விடத்தில் இருக்கிற அந்த சுகத்திலே இறைவா எனக்கு இடம் தான். இதுதான் நமக்கு வேணும். இந்த உலகத்துல ஒரு மூமினாக இருக்கிற நாம் எதை ஆசைப்பட வேண்டும் செஞ்சு பாருங்க. அந்த இடத்துல எனக்கு இடம் வேண்டும் அல்ல. இந்த உலகத்துல எனக்கு சுகங்கள் கொஞ்சம் கம்மியா இருந்தா பரவாயில்ல, காசு குறைவா இருந்தா பரவாயில்ல, ஆடை குறைவா இருந்தா பரவாயில்ல, கஷ்டத்தை அனுபவித்தாலும் பரவாயில்ல, நீ எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தா, இந்த உலகத்திலும் தா, மறுமையிலும் தா. ரப்பனா ஹாத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். இறைவா, இந்த உலகத்திலையும் எனக்கு நன்மையை செய்வாயாக, நாளை மறுமையிலும் எனக்கு நன்மையை செய்வாயாக, நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. எப்படிப்பட்ட துவா ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாங்க பாருங்க. இந்த உலக வாழ்க்கையும் எனக்கு நிம்மதியா தான், நல்லதை தான், நன்மையை செய், நாளை மறுமையிலும் எனக்கு நன்மையை செய் அல்லாஹ், நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்றுகிறார் அல்லாஹ். ஒரு மூமினுடைய உள்ளத்துல அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு தான் நம் உள்ளம் அழைப்பாயிருக்கும். உலக வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் அதுதான் நிரந்தரம் என்று ஒரு மூமினுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்தால் அதற்காக என்னையும் என் மனைவியையும் என் குடும்பத்தையும் தயார்படுத்துகிற நல்ல மனிதர்களாக நம் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் தன் மனைவிடத்தில் சொல்லுங்க, அல்லாவுக்கு பயந்துக்கமா. தன் பிள்ளையிடத்தில் சொல்லுங்க, அல்லாவுக்கு பயப்படுப்பா. அத்தாவுக்கு பயப்படுறதோ அம்மாவுக்கு பயப்படுறதோ சமூகத்துக்கு பயப்படுறதோ அதெல்லாம் உண்மையான பயமா இருக்காது. படைத்த இறைவனுக்கு பயப்படுகிற பயம் மட்டும்தான் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் உன் உள்ளத்தில் ஆழமான பயத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் தன்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்கிறார். அந்த பயம்தான் அவனை திருத்தும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மாயிஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர் இருந்தார். அல்லாஹ்வை மறுமையை நம்புகிற நம்முடைய உள்ளத்தில் கூட அப்படிப்பட்ட அச்சம் ஏற்படுமா என்று பயம் என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஜினா செய்து விட்டேன், விபச்சாரம் பண்ணிவிட்டேன்.
இது யாரும் வெளிப்படுத்துவோமா? நான் செய்த தப்பை உலகத்தில் சொல்வதற்கு எந்த மனுஷனும் ஆசைப்பட மாட்டான். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொன்னார்கள். சொன்னோடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேன், ஏதாவது சின்ன தப்பு ஏதாவது செஞ்சிருப்பேன், முத்த முத்த விட்டுருப்ப போப்பா அப்படின்றாங்க. இல்லை யார சொல்ல, நான் அதை செஞ்சிட்டேன். மீண்டும் மீண்டும் அவர் சொல்லுகிறார். அதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏற்று அவரை பற்றி விசாரிப்பதற்காக ஆள் அனுப்புகிறாங்க. அவங்க ஊர்ல போய் விசாரிக்க சொல்றாங்க. மூளையில இது குழம்பு இருக்கா, ஏன் இப்படி உளறாரு, ஏன் இப்படி பேசுறாருன்னு விசாரிங்கன்னா அவரை பற்றி விசாரித்து சொல்றாங்க, அவர் மூளை குழம்புலாம் இல்ல, தெளிவான மனுஷன்தான், நல்ல ஆரோக்கியமான ஆளுதான், ஆனால் அவர் செய்த தப்பை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறார் என்று சொன்னவனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில தான் செய்த தப்புக்காக வேண்டி அவரை கல்லால் அடித்து கொல்ல சொல்கிற கட்டளை நிறைவேற்ற சொல்கிறார்கள். தன் செய்த பாவத்தை அல்லாஹ்வை முன்னிறுத்தி மறுமையிலே நரகத்தின் நெருப்பை அஞ்சி இந்த உலகத்திலே தண்டனை அனுபவித்து விட்டால் நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு தண்டனை இல்லை என்ற பயத்தின் காரணமாக அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவருக்கு அப்படிப்பட்ட தண்டனையை செய்ய சொன்னார்கள். அவரை கல்லெடுத்து அடித்து கொலை செய்வதற்காக அவரை விரட்டுகிறார்கள். அவரும் ஓடுகிறார். அப்படிப்பட்ட நிலைகளை அவர் இறுதியாக ஒரு இடத்திலே தள்ளப்பட்டு கல்லால் அடிக்கப்பட்டு ரத்தம் பீரிட்டு வெளிவந்து அவர் மரணிக்கிற நிலை ஏற்படுகிறது. ஹாலித் பின் வலீத் அவர்கள் அந்த ரத்தம் தன் மேல் பட்டதற்காக வேண்டி இப்படிப்பட்ட நிலை என்று பேசுகிற நிலைமைக்கெல்லாம் உண்டானதை வரலாற்சியை பார்க்கிறோம். அந்த செய்தியை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நினைப்பதை போல அல்லாஹ் அவர்களுக்கு சாதாரணமான பாவ மன்னிப்பை வழங்கவில்லை. அவருக்கு அல்லாஹ் வழங்கிய பாவ மன்னிப்பை, அவருடைய பாவ மன்னிப்பை இந்த மதீனா நகரிலே எல்லோருக்கும் பிரித்து வைத்தாலும் கூட மீது மிச்சம் இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கிவிட்டார். உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றியான பயம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கு என்பதை நீங்க சிந்திச்சு பாருங்க. உலகத்தில் யாருக்கும் தெரியப்படுத்தாத பிரச்சனையே இல்லை, யாரும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு அரசாங்கம் இருந்து அதை அவர்கள் தண்டித்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தண்டனை இல்லாமல் போய்விடும் என்பதை அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சொல்லி தண்டனையை பெற்றுக் கொள்கிறார் என்றால் நம்முடைய இறையச்சத்தை சிந்திச்சு பாருங்கள், அல்லாஹ்வை பற்றியான பயத்தை சிந்திச்சு பாருங்கள், மறுமையை பற்றி நரகத்தை பற்றியான அச்சத்தை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிற கால அவகாசத்தை சரியாக பயன்படுத்தி இறைவனுக்கு பயந்து தொழுகை நிலைநாட்டுபவனாக, தன் குடும்பத்தாரை தொழுகையாளி ஆக்குபவனாக, தன் குடும்பத்தாரை அல்லாஹ்வை பற்றி பயம் உண்டாக்குகிற மனிதர்களாக மாற்றுபவர்களாக எல்லா செயல்களிலும் அல்லாஹ் இதை அனுமதித்திருக்கிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதை அனுமதித்திருக்கிறார்களா என்ற பார்க்கிற பார்வையை தங்களும் தங்கள் குடும்பத்தாருக்கு எடுத்துச் சொல்கிற வாய்ப்பை நீங்கள் உண்டாக்கும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பேர பிள்ளைங்க பள்ளிவாசல இருந்த ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழத்தை தன்னுடைய பேர பிள்ளைங்க எடுத்து சாப்பிடுறதுக்காக எடுத்து வாயில போறாங்க. அதை அல்லாஹ்வின் தூதர் கண்காணித்து வாயிலை கையை விட்டு எடுத்து கீழே போட்டு க- க- துப்புங்க துப்புங்க, இது ஜக்காத்து பொருள் உங்களுக்கு ஹராம்னு தெரியாதா? தன்னுடைய பேர குழந்தைங்க ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா ஒரு பெரிய விஷயமா? தன் பேர குழந்தைக்கு அல்லாஹ்வை பற்றியான பயம், மறுமையை பற்றியான அச்சத்தை மூட்டியிருக்கிறார்கள். இது ஹராம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார் என்று சொன்னால் நம் வாழ்க்கை நம் மனைவிடத்தில் எத்தனை பெண்கள் இன்றைக்கு சீரியல்ல சீரழிஞ்சு போறாங்க, சினிமாக்கள்ல வீணா போறாங்க. ஆண்களும் பெண்களும் எத்தனை எல்லாரும் சேரலாம். நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போதையில் எத்தனை பேர் வீணாகிறார்கள். இறைவன் ஹராமாக்கி இருக்கிற காரியத்திலே போய் விழுந்து வீணாகி நாசமாய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் உழைக்கிற, எடுத்துச் சொல்கிற, அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குகிற நல்ல ஒரு பாக்கியத்தை தந்தருவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.